SK23. So அமரனுக்கு அப்புறம் சிவகார்த்திகேயன் எங்கே வந்தாலுமே அது வந்து ஒரு பயங்கர ஃபேமஸ் ஆகிடுது. ஏன்னா வந்துட்டு தளபதி விட்ட அந்த இடத்த வந்துட்டு அவர் தான் ஃபில் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே வந்து அவர் ரூல் பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு தலைவருக்கு அப்புறம் எப்படி தளபதி எடுத்தாரோ அதுக்கப்புறம் இப்போ வந்து ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சோஷியல் மீடியாவை வந்து சிவகார்த்திகேயன் வந்து ரூல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பில்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த எக்ஸைட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் என்னவோ மேக்ஸிமம் இருக்குன்னா மேபி டைட்டில் டீசராக தான் இருக்கும். டைட்டில் டீசரோட ரிலீஸ் டேட் வரதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு SK25 வந்து parashakti வந்து தீபாவளி வர மாதிரி பிளான் போட்டிருக்காங்களாம். ஏன்னா SK23 அதே பிளானில் தான் இருந்தாங்க. அப்படின்றனால இவங்க மேபி கொஞ்சம் ஃப்ரண்ட்லேயே வரலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா SK23 வந்துட்டு ஆகஸ்ட் 15 இல்லை ஜூன் ஜூலைலையோ மேபி வரலாம். மேபி மேலே கூட கேப் இருக்குது, அங்கே கூட வரலாம். பட் மே வந்து எந்த அளவுக்கு பாசிபிள் தெரியல. மேக்ஸிமம் ஆனால் வந்துட்டு ஜூலை ஆகஸ்ட் 15 எனக்கு தெரிஞ்சு நான் கேட்ட மாதிரி இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த டேட்டை வந்து லாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த படத்தோட டைட்டில் வந்து என்னவாக இருக்குன்னா அந்த டைட்டில் வந்து இன்னும் ஆல்ரெடி இன்னொரு ப்ரொடியூசர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்கம்மா. அதனால் இவங்க வேறு டைட்டில் வச்சிருக்காங்க இல்லை, பட் அந்த டைட்டில் இருந்தால் இன்னும் கேட்சியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம். நாளைக்கு சொல்லியிருக்காங்க எக்ஸைட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட். கன்ஃபார்மாக அவரோட பர்த்டே ஸ்பெஷலாக வந்துட்டு நைட்டு 12 மணிக்கு கூட வர வாய்ப்பு இருக்குது டைட்டில் டீசரோட. அன்னைக்கு வந்துட்டு கன்ஃபார்மாக SK24 ஆன அந்த சிபி சக்கரவர்த்தி பண்ணுறதா இருந்துச்சு, அது வந்து இப்போ குட் நைட் டேரக்டர் பண்ணுற மாதிரி இப்போ இருக்குது. அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டும் வருதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பட் வந்து பராசக்தியிலேருந்து ஏதாவது ஒரு அப்டேட் வரும் கன்ஃபார்மாக வந்துட்டு. ஸோ இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் மேக்ஸிமம் ரிலீஸ் டேட்டோட டைட்டில் டீசராக இருக்கிறதுக்கான மேக்ஸிமம் சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் ரிலீஸ் டேட் சொல்லாமல் இருக்கிறதுக்கான சான்ஸஸும் மேபி இருக்குது. ஏன்னா அதில் இன்னும் கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கனால இப்படி இருக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இந்த படம் பூஜை போட்டதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்துட்டு ஏன்னா எஸ்கே ஒரு செட் பேக்கில் இருக்கும்போது இந்த படத்தை போய் கமிட் பண்ணார். கரெக்டாக வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம எஸ்கே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா ரெமோக்கு அப்போ ஒரு அடி அடிச்சாங்க அவரை வந்துட்டு. அதுக்கப்புறம் மிஸ்டர் லோகல்னு சொல்லிட்டு அந்த பஞ்சாயத்து வந்து முடிச்சு நம்ம வீட்டு பிள்ளைல கிளியர் பண்ணி ஓரளவுக்கு வந்தாலும் திருப்பி ஒரு செட் பேக் ஹீரோன்னு சொல்லிட்டு ஒரு படம் கொடுத்து செட் பேக் ஆனார். திருப்பி அந்த படத்தை மீண்டு வரதுக்கு வந்து டான் டாக்டர் டபுள் 100 crore பண்ணி அந்த இதை வந்து டப்புன்னு மீண்டு வந்தார். சரி நம்ம வீட்டு புள்ள தானே அப்படின்னு சொல்லி தட்டி தட்டி கொடுத்து வந்தால் திருப்பி வந்துட்டு ஒரு 3 படம் சரியாக போகலாம். அயலான், மாவீரன், அப்புறம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு அடி குப்பை படத்தை கொடுத்து மரண மொக்கை வாங்கினார். ஸோ அந்த மொக்கையிலேருந்து திருப்பி ஏந்திரிச்சு வர மாதிரி தான் ஒரு பயங்கரமான சம்பவம் செஞ்சு அமரனில் திருப்பி வந்தார். ஏன்னா நம்ம தளபதியில் துப்பாக்கி வாங்கின நேரம் அவர் அமரனில் துப்பாக்கி தூக்கி நின்னோடனே அவர் என்ன தான் வந்துட்டு அதுக்கு முன்னாடி வந்துட்டு என்னை தூக்கி விட்டவங்கலாம் வந்துட்டு ஒரு மாதிரி பேசியிருந்தா கூட அவர் தனுஷ் தான் அப்படின்லாம் நிறைய நெகட்டிவ்லாம் இருந்துச்சு அவர் மேலே. பட் அதெல்லாம் தொலைச்சிட்டு அமரனில் அவர் கொடுத்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாக நின்று பேசி எனக்கு ஒரு சம்பவமான ஒரு ஹீரோவாக நின்றுருக்காரு. கன்ஃபார்மாக எல்லாரையும் உடச்சிட்டு அடுத்த தளபதி நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் சம்பவத்தையும் செட் பண்ணி எல்லாரையும் தனக்கு பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு அது வந்து திறந்து விட்டுருக்காரு. ஸோ இந்த படமும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பேன் இந்தியாவாக ஒரு துப்பாக்கியில் உள்ள வில்லனாக இருக்கட்டும், ஸோ பிஜிமி அண்ணன் போட்டாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஹிந்தியில் இன்னொரு வில்லன் கூட போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயோட சித்தப்பா பையனா அவங்களே அந்த விக்ராந்த் அவங்களே போட்டு ஒரு கரெக்டான ஒரு பேன் இந்தியாவாக, அதாவது தர்பார் கொடுத்துட்டு செட்பேக்கில் முருகதாஸ் இருக்கும்போது கரெக்டாக கூப்பிட்டு வாங்க சார் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரை தைரியமாக கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. கரெக்டாக துப்பாக்கி வந்து வாங்கியிருக்காரு. ஒரு துப்பாக்கி 2வாக ஒரு அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அமரனே ஆல்ரெடி அமைஞ்சிருச்சு. இப்போ 100 டேஸ்லாம் வந்து கொண்டாடினாங்க பார்த்தோம். பட் இந்த படம் ஒரு இன்னும் ஒரு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய சம்பவம். ஏன்னா SK25 இன்னும் பெருசாக இருக்கும். அதை வந்துட்டு மேக்ஸிமம் வந்து அது ஒரு மாதிரி ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் தான். அது மேபி எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் 15 வந்து நல்லாயிருக்கும். பட் அதை தீபாவளிக்கு தான் பிளான் பண்ணுறாங்களா ஏன்னா பெருசாக வந்துட்டு. ஏன்னா இந்த படம் கமர்ஷியலாக இருக்கனால என் கருத்து என்னென்னா மேக்ஸிமம் இந்த படம் தீபாவளிக்கு போனால் நல்லாயிருக்கும். SK24 அடுத்த சம்மரோ இல்லை பொங்கலோ வந்தால் மேக்ஸிமம் நல்லாயிருக்கும். இதுதான் என்னோட கருத்து. ஸோ இதுதான் இந்த படத்தில் இருக்க கேஸ்ட் அண்ட் குருனா மேக்ஸிமம் டைட்டில் டீசர் தான் வரதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. பட் இதெல்லாம் தாண்டி சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்துட்டு அவர் செய்கிற நிறைய விஷயத்தை வந்து எக்ஸாகரேட் பண்ணி காட்டுறது. அதாவது வந்துட்டு நெக்ஸ்ட் தளபதிக்கான பில்டப் எல்லாமே வந்து சோஷியல் மீடியா வந்து நடந்துட்டுருக்கு. அவர் ஃபேன்ஸ் மீட் பண்ணுறதா இருக்கட்டும், நார்மலாக பண்ணால் கூட சோஷியல் மீடியா வந்துட்டு அதை ரொம்ப எக்ஸைட் பண்ணி காட்டி ஒரு கரெக்டான ஒரு யாருமே இங்கே ஒரு ஆப்போசிட் பார்ட்டிலாம் இல்லை, அவர் தனியாக வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காரு தளபதி இடத்த அப்படிங்கிற மாதிரி போட்டுட்ருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு சிம்பு வந்து அவங்க கூட கிளாஷ் ஆவார். ஏன்னா வந்துட்டு சிம்போட போட்டியாளர் வந்து தனுஷ் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுஷ் வந்து வேறு லீக்கில் இருக்கார், அவர் ஹாலிவுட் போயிட்டார். பட் சிம்பு தான் கரெக்டான ஒரு லைன் அப்லாம் பண்ணி இப்போ வந்து கரெக்டாக வந்து இருக்கார். ஏன்னா வந்துட்டு தனுஷ் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக தலை கூட போட்டி போகிற மாதிரி ஏப்ரல் 10 வந்து இட்லி கடை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ இப்போ நீக்குன்னு கூட ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் டிராகனோட வந்து வருது. dragon பிரதீப் வந்துட்டு இளைய தனுஷ்னு கூட எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் குபேரா ஜூலையில் வரும். நவம்பரில் வந்து டேரே இஷ்க் மே ஜான்னு சொல்லிட்டு அந்த ஹிந்தி படம், அதுக்கப்புறம் குமார் பெரியசாமி படம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் லைனை வந்து பயங்கர டைட்டாக வந்துட்டு அவர் ஹாலிவுட்டில் கூட அடுத்த ஒரு படம் பண்ண போறாரு. அதனால தனுஷ் வந்து இந்த லீக் கிடையாது, அவர் ஹாலிவுட் ரேஞ்சில் வேற ஒரு லீக்ல போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. சேதனா வந்து அந்த காம்படிஷனில் வருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சேதனா கண்டிப்பாக வந்து வரமாட்டார். ஏன்னா அவரோட லாஸ்ட்டாக வந்து விடுதலை மகாராஜா பெரிய ஹிட்டாக இருந்தாலும் அவருக்கு இதுக்கப்புறம் இருக்க லைன் அப் இருக்குல்ல, vijay 51 இருக்கட்டும், அதுக்கு அந்த ஏஸ் அந்த படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உள்ள மிஸ்கினோட ட்ரெயினாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னு இருக்கலாம். பட் சிம்பு தான் வந்துட்டு பக்காவாக காம்படிஷனாக இருப்பார். ஏன்னா எஸ்கே தனியாக ரூல் பண்ணிருக்கும் போது இவர் ஆப்போசிட்டில் வந்து என்னன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா STR 49 parking டேரக்டரோட அந்த படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் STR 50 Desingh Periyasamy அது ஒரு பெரிய பட்ஜெட் படம், ஒரு பேஷனேட்டான ஒரு படம். அதுக்கப்புறம் dragon டேரக்டரோட STR 51 சொல்லிட்டு ஒரு வெயிட்டாக ஒரு லைனை வந்து செட் பண்ணி வச்சிட்டாரு. ஸோ பார்க்கலாம், தலைவர், உலகநாயகன், தல, தளபதி, சியா, சூர்யா, தனுஷ், சிம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராக் போயிட்டு இருக்காங்களா. இப்போ வந்துட்டு எஸ்டிஆர் எஸ்கேன்னு வந்து மாறி இருக்கு. இந்த ரிவ்யூவில் வந்து எப்படி இருக்க போகுது? எஸ்கே ஃபேன் எஸ்டிஆர் ஃபேன் யாராவது இருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், யார் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் ஆவான்னு சொல்லிட்டு. ஏன்னா தளபதி வந்து ஒரு ஆல்ரெடி ஆகிட்டாரு, அவர் லிட்டில் சூப்பர் ஸ்டார் ஆல்ரெடி இருந்தார். ரெண்டு பேர் ஃபேன்ஸும் யார் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு போங்க.